பழைய காலத்தில் அடர்ந்த காட்டில் ஒரு சிங்கம் வசித்து வந்தது. அது மிகவும் பலசாலியாகவும் அகங்காரம் பிடித்ததாகவும் இருந்தது. அந்த காட்டிற்கு அதுதான் ராஜா. அதன் அகங்காரத்தால் மற்ற விலங்குகளை மதிக்காமல் தினமும் ஒரு விலங்கை வேட்டையாடி சாப்பிட்டு வந்தது. ஒரு நாள் நரி ஒன்று சிங்கத்திடம் சென்று, மன்னா, நீங்கள் தினமும் வேட்டையாடி களைப்படைவதை நான் பார்க்கிறேன். உங்களுக்கு ஒரு யோசனை சொல்கிறேன். நீங்கள் வேட்டையாட வேண்டியதில்லை. ஒவ்வொரு நாளும் ஒரு விலங்கு உங்களிடம் வரும்படி செய்கிறேன். நீங்கள் வேட்டையாடி களைப்படைவதிலிருந்து தப்பிக்கலாம் என்று கூறியது. நரியின் யோசனை சிங்கத்திற்கு பிடித்தது. அப்படியானால் நாளை முதல் ஒரு விலங்கு என்னிடம் வரவேண்டும். வரவில்லை என்றால் காட்டு விலங்குகள் அனைத்தையும் வேட்டையாடி விடுவேன் என்று சிங்கம் மிரட்டியது. அப்போது நரி, மன்னா, நான் அனைத்தையும் ஏற்பாடு செய்கிறேன் என்று கூறி அங்கிருந்து சென்றுவிட்டது. நரி தனது புத்திசாலித்தனத்தால் எல்லா விலங்குகளையும் அழைத்துச் சென்று, சிங்கம் அகங்காரத்தால் தினமும் ஒரு விலங்கை கொன்று தின்கிறது. நான் ஒரு திட்டம் போடுகிறேன். அந்த திட்டத்தால் சிங்கத்தை நாம் ஏமாற்றிவிடலாம் என்று கூறி எல்லா விலங்குகளுக்கும் அறிவுரை வழங்கியது. அடுத்த நாள் நரி சிங்கத்தின் இருப்பிடம் சென்று, மன்னா, உங்கள் சாப்பாட்டிற்கான நேரம் முடிந்துவிட்டது. என்னை கொன்று தின்றுவிடுங்கள் என்று கூறியது. சிங்கம் கோபத்துடன், உன் நேரம் முடிந்துவிட்டதா? ஏன் இப்படி சொல்கிறாய் என்று கேட்டது. நரி சிரித்துக்கொண்டு, மன்னா, நீங்கள் மிகவும் பலசாலி. ஆனால் உங்களை விட ஒரு பெரிய சிங்கம் இந்த காட்டிற்குள் வந்துள்ளது. அது என்னை வேட்டையாடத் துரத்தியது. ஆனால் நான் அதை ஏமாற்றி உங்களை சந்திக்க வந்துவிட்டேன் என்று கூறியது. சிங்கம் ஆச்சரியத்துடனும் கோபத்துடனும், என்னைவிட ஒரு பெரிய சிங்கம் இந்த காட்டிற்குள் இருக்கிறதா? அது எங்கே இருக்கிறது? அதை என்னிடம் காட்டு என்று உறுமியது. நரி சிங்கத்தை அழைத்து சென்று ஒரு கிணற்றை காண்பித்தது. மன்னா, உங்களை விட பெரிய சிங்கம் இந்த கிணற்றிற்குள் ஒளிந்திருக்கிறது என்று கூறியது. கிணற்றின் அருகில் சிங்கம் சென்று பார்த்தது. கிணற்றின் உள்ளே தண்ணீரில் அதன் பிம்பம் தெரிந்தது. தனது பிம்பத்தை பார்த்து, என்னை காட்டிலும் பெரிய சிங்கம் கிணற்றிற்குள் இருக்கிறது என்று எண்ணி கோபத்துடன் கிணற்றின் உள்ளே குதித்தது. சிங்கம் கிணற்றிற்குள் குதித்தவுடன் தண்ணீரில் மூழ்கி இறந்துவிட்டது. அகங்காரம் பிடித்த சிங்கத்தை நரியின் புத்திசாலித்தனம் வீழ்த்தியது. நீதி, அகங்காரம் அழிவை உண்டாக்கும். புத்திசாலித்தனத்தால் எதையும் சாதிக்கலாம்.